அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சின்ன ஷாப்பிங் ஹால் பார்க்க போகிறோம். அது கூட சேர்ந்து decluttering நான் பண்ணும்போது எந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணுவேன்றதையும் காமிச்சிருக்கேன். அது கூட ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட் வீடியோவையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கிச்சனில் ஃபஸ்ட்டெல்லாம் பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. அந்த பிளாஸ்டிக்லேருந்து கொஞ்சம் வந்து அதில் ஃபுட்லலாம் கலக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம வந்து இந்த வீட்டில் வாங்குகிற கண்ணாடி ஜாடி, இந்த கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த காஃபி தூள் வாங்கினா ஊறுகாய் வாங்கினா அந்த ஜாடி எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி வந்து உடையும் போது நம்ம காசு கொடுத்து வாங்கும் போது இனிமேல் கண்ணாடி வாங்கக்கூடாது, ஸ்டீலில் தான் வாங்கணும், ஸ்டீலில் தான் நம்ம வந்து பெஸ்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஸ்டீலில் ஒவ்வொன்றுமா பார்த்து பார்த்து நான் வாங்கிட்டு இருக்கேன். ஸ்டீலுன்னா நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்க யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன பசங்க கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தைரியமாக இருக்கும். அது மாதிரி அது மெயின்டெனன்ஸு ரொம்பவே வந்து கம்மி, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அது வந்து ஒன் டைம் வாங்கி வச்சோம்னா நம்ம கழுவி கழுவி நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸில் தான் நான் வந்து மிளகுத்தூள் போட்டு வச்சுருப்பேன். இது மிளகுத்தூள் நான் ரெண்டு விதமாக அரைப்பேன். ஒன்று வந்து மிளகுத்தூள் மட்டும், மிளகா மிளகு இருக்கு இல்லையா, முழு மிளகு, அதை மட்டும் அரைச்சி வைப்பேன். இன்னொரு இதில் மிளகு, சீரகம், உப்பையும் சேர்த்து அரைச்சி வைப்பேன். இதுதான் நான் அதிகமாக நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுவேன். முட்டைக்கு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஏதாவது வெரைட்டி ரைஸ் செய்கிற அந்த லேசாக தூவுறதுக்கு இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டெய்லியுமே ஆஃப் ஆயில் ஆம்லேட் வந்து போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும் இந்த மிளகுத்தூள். அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸு தேடிக்கிட்டே இருந்தேன். நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸாக இருந்துச்சு. அதனால இதை நான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதில் மூணு ஹோல் இருக்குது, சிறுசு, பெருசு, அதுக்கப்புறம் இன்னும் நல்ல பெரிய சைஸில் இருக்குது. இந்த மிளகுத்தூள் வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வாங்கினதெல்லாம் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி நான் decluttering பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் வாங்கின பொருளுன்றதையும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வாங்கின பொருள் பார்த்திங்கன்னா இந்த கேஸ்ட் அயர்ன் பேன் தான். இது ஃப்ரையிங் பேனு. இது பார்த்திங்கன்னா twenty six point four centimetre, ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கும். நல்லா வந்து தாராளமாக பொரிக்கலாம். நான் மெயினாக இது எதுக்காக வாங்கினேன்றதை லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து ராக் பிராண்டு. மற்ற பிராண்டை விட இந்த பிராண்ட் வந்து கொஞ்சம் காசு வந்து கம்மியாகவே இருந்துச்சு. இது நான் வந்து தொள்ளாயிரரூபா வந்து போட்டிருந்தாங்க. ஆஃபர் ப்ரைஸில் எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அந்த ரேட்டில் நான் வாங்கினேன். இதோட லிங்க் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் சேர்க்குறேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் அஞ்சரை பாக்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டீல் பாக்ஸ் எல்லாம் மாற்றிட்டேன். ஆனால் இந்த சுகர், காஃபி தூள், டீ தூள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டீலில் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். மற்ற மாதிரி இந்த செராமிக்லேயோ அல்லது கிளாஸ்லேயோ இந்த டீ, காஃபி, சுகர் போட்டு எழுதியிருந்தால் ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு. நம்ம ஸ்டீலில் தானே கிச்சன் ஃபுல்லாகவே மாற்றிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தேடும் போது இதோட ரிவ்யூ எல்லாமே நல்லா போட்டிருந்தாங்க. அதனால் இதை நான் வந்து சூஸ் பண்ணேன். இது ஃபஸ்ட்டு நல்லா ஏர் டைட்டாக இருக்குது. இந்த காஃபி தூள் போடுற பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் போட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். நல்லா வந்து டைட்டாக இருக்கிறனால நல்லா வந்து கட்டி விழுகாமல் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி சின்ன காஃபி தூள் பாக்ஸ் போதும். ஏன்னா காஃபி தூள் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். இது மூணுமே வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியே இருக்குது. ரொம்ப குயிட்டாக இருக்குது. அது மாதிரி குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சுகரோட பாக்ஸில் மட்டும் மூடி லைட்டாக நெளிஞ்சிருந்துச்சு. மற்றபடி குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா மூணுமே பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு வாங்கினேன். நம்ம கிச்சனை கிளாஸ்லேருந்து நம்ம சி ஸ்டீலில் மாற்றுறோம் அல்லது பிளாஸ்டிக்லேருந்து கிளாஸில் மாற்றுறோம் அப்படின்னா ஒரே ஒரே டைமில் எல்லாத்தையுமே வந்து உடனே மாற்ற முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாற்றலாம். அப்போ தான் நம்மளுக்கே வந்து தெரியும், இந்த பாக்ஸ் நல்லாயிருக்கு, இந்த பாக்ஸ் யூஸ் பண்ண வசதியாக இருக்குது, இந்த பாக்ஸ் வந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்கு அளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செலவு பண்ணி மாற்றிக்கலாம். வாங்கின உடனே எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு இதில் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் பாட்டில்லாம் சொன்னேன் இல்லையா, அதில் தான் நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த சுகர், காஃபி தூள், டீ தூள்லாம் நான் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ரமதான் டைமில் வந்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதை நான் அதை மட்டும் decluttering பண்ணல. கிளாஸ் முடிஞ்ச அளவுக்கு நான் ரீயூஸ் பண்ணலான்னு பார்ப்பேன். மற்ற பிளாஸ்டிக்கை வந்து யோசிக்காமல் நான் வந்து decluttering பண்ணிடுவேன். இப்போ நான் எந்த மாதிரி decluttering மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறேன். decluttering மெத்தடு நிறைய மெத்தட் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. நம்ம வீட்டில் நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிற பொருளை நம்ம decluttering பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும் போது தேவையில்லாத ஷாப்பிங்கையும் நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அதில் இருக்கிற பலனே கிடைக்காது. நம்ம வீட்டில் அதிகமான பொருள் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு பொருள் வாங்கும் போது இன்னொரு பொருள் தேவையில்லாத பொருள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணணும், அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக இந்த பொருளை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவே நம்ம வீடு வந்து கிளட்டர் ஆகாமல் இருக்கும். அதாவது இப்போ ஒரு டம்ளர் எனக்கு புதுசாக வாங்கணும்னு தோணுது அப்படின்னா பழசில் ஏதாவது உடஞ்சிருந்தால் நான் வந்து அந்த புது டம்ளர் வாங்குவேன். அந்த பழைய டம்ளர் வந்து உடஞ்ச டம்ளரை நான் வந்து வீட்டில் வச்சுக்க மாட்டேன். இது வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கு இந்த கல் நான் ஃபஸ்ட்டு நான் அந்த க இரும்பு கல் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதுலேயே வந்து நான் வந்து சப்பாத்தியும் போட்டேன் அப்படின்னா எனக்கு வராது. அதனால இந்த நான்ஸ்டிக் பேனை நான் சப்பாத்திக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து சப்பாத்திக்கு இந்த காஸ்ட் அயனை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் காஸ்ட் அயன் பேன் வந்து எதுக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கும் இதை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரையிங் பேனுமே இந்த ஆப்போசிட்டி நான்ஸ்டிக் தான். இதை தான் நான் வந்து ஃப்ரை பண்ணுறது, ஏதாவது மீன் இந்த மாதிரி சிக்கன் எது ஃப்ரை பண்ணுறதுனாலும் இந்த இதில் தான் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது ரெண்டையுமே நம்ம decluttering பண்ணிவிட்டு இந்த காஸ்ட் அயனை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த மெத்தட் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு decluttering பண்ணும்போது எல்லாத்தையுமே நம்ம வந்து தேவையில்லாத டக்கு டக்குன்னு நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்து நம்ம shopping பண்ணும் போதெல்லாம் வீட்டிலேருந்து ஏதாவது ஒன்று ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம புதுசாக வாங்குற பொருளை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீடு நல்லாவே வந்து ஃப்ரீயாக இருக்கும். நம்ம இப்போ இது ரெண்டும் வைக்கிற இடத்துல நான் வந்து இந்த ஒரு பேனை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். அப்போ எனக்கு வந்து இடம் வந்து தாராளமாக இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த காஃபி தூள் டீ தூள் வைக்கிற பாக்ஸ் பார்த்திங்கன்னா மேலே இந்த கிளாஸில் இருக்கு இல்லையா, இது மட்டும் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. எல்லாமே ஸ்டீல்லையும் இது ஒன்று மட்டும் கிளாஸில் இருக்கிற மாதிரி. அதனால இது எல்லாத்தையுமே வந்து நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு மாற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் வந்து நாட்டு சர்க்கரை இருக்குது. நாட்டு சர்க்கரை இருக்கிற பாக்ஸ் வந்து ஏற்கனவே ஸ்டீல் ஒரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்தனால நான் அதையே வந்து நாட்டு சர்க்கரைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் எதையுமே கவுண்டர் டாப்பில் இது எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணலை. கவுண்டர் டாப்பு சின்னது இருந்தாலும் அது ஏதாவது ஒன்று சிந்திருச்சு அப்படின்னா நம்ம எல்லா பாக்ஸையும் துடைக்கிற மாதிரி இருக்கும். என்ன ஏதாவது தெரிச்சா எல்லாத்துலேயும் தெரிக்குன்றனால அந்த கவுண்டர் டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஸ்டீலில் ஒரு ரேக் வந்து அடித்து வச்சுருக்கேன். அதில் தான் இந்த முக்கியமான பொருளை மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வீடியோவில் விட நேரில் இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கு பின்னாடி அந்த ஸ்டீல் ரேக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக எல்லாத்தையுமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஃபைனல் லுக்கை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதே மாதிரி shopping பண்ணும்போது ரொம்ப லோவாகவும் போகாமல் ரொம்ப ஹைலையும் போகாமல் ஓரளவுக்கு நம்ம உழைக்கிற மாதிரி, ஓரளவுக்கு நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தாகிற மாதிரி, ரொம்பவும் உடஞ்சி போயிடாத மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும். அடிக்கடி வாங்காத மாதிரியும் இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கணும் தேவையில்ல, நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்னு சொல்லி தான் நான் என்னோடய பட்ஜெட் இருக்கும். காஃபி தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் இருக்கிறத மட்டும் கொட்டிட்டேன். மிச்சம் இருக்கிறத அப்படியே அடுத்த தடவை காஃபி போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். கவுண்டர் டாப்புக்கு மேலே ஸ்டீல் ரேக்கு தான் வந்து அடித்து வச்சுருக்கேன், ஆணி அடித்து. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இப்போ ரீசெண்டாக வாங்கின காஃபி தூள், டீ தூள், நாட்டு சர்க்கரை இந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, தூளுப்பு, அதுக்கப்புறம் இந்த வரமிளகாய் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து அடிக்கடி எடுக்கிறதுனால இது வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே ஆயில் ரேக் வச்சுருக்கேன். ஆயில் ரேக்கை பற்றி நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், எந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம கிச்சனோட நியூ அரேஞ்ச்மெண்ட். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்ம பட்ஜெட்டில் எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ப்ராடக்டை நல்லா அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே கழுவி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை மட்டும் நான் decluttering பண்ணலை, கிளாஸை முடிஞ்ச அளவுக்கு நான் ரீயூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.